அனைவருக்கும் வணக்கம். aadi பதினெட்டு அன்னைக்கு நாங்கள் வெளியே போயிருந்தோம். அண்ட் ஒரு ஸ்பெஷலான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல பற்றின vlog தான் இன்றைக்கி. கண்டிப்பாக உங்களுக்கு vlog பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நீங்கள் ஒரு டிவோஷ்னலான ரொம்ப பயபக்தியான ஒரு பர்சனாக இருந்தால் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களோட சஜஷன்ஸ் எதாவது இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். aadi பதினெட்டு அன்னைக்கு வீட்டில் ஏஞ்சி சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூனாக லன்ச்லாம் சாப்பிட்டுட்டு எங்கள் ஊரில் வந்து ஒரு மண்டபத்தில் வந்து ஒரு இது போட்டிருந்தாங்க, சக்தி பீடம் ஐம்பத்தி ஒரு வகையான சாமி சிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, சரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த விநாயகர் ஸ்டாச்சு தான் வச்சுருந்தாங்க, பயங்கர கிராண்டாக டெக்கரேட் பண்ணி. அதுக்கப்புறம் அங்கே உள்ளே போகிறதுக்கு வந்து பர் பர்சனுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டு. அதுவும் வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்கியிருந்தோம். அண்ட் சேலம் maariyamman னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸில் இன்னொரு ஸ்டாச்சு இருந்தது. அண்ட் உள்ளே போய் பார்த்தா ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்டேட்டில் இருக்க ரொம்ப யூனிக்கான ரொம்ப ஃபேமஸான சாமி சிலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து உள்ளே வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டாச்சுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுவும் நார்த் சைடில் இருக்க சாமி சிலைகள்லாம் வந்து நம்மளால் கண்டிப்பாக போய் எல்லாராலையும் பார்க்க முடியுமான்னு சொல்ல முடியாது இல்லையா. இந்த இடத்துல போயிருந்தால் நம்ம எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம், எந்தெந்த ஊரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எல்லாமே ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பார்க்கும்போதே நமக்கே ஓ இப்படிலாம் கூட சாமி சிலைகள் இருக்கா, இப்படிலாம் கூட சாமி சிலையை கும்பிட்டுட்ருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக. இந்த மொத்த ஸ்டாச்சுலேயே எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், காஞ்சி காமாட்சி Amman சிலை வச்சுருந்தாங்க. அது ஒன்றே ஒன்று தான் எனக்கு தெரியும். மற்றபடி வேறு எதுவுமே நான் பார்த்ததும் கிடையாது, அந்த மாதிரி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அங்கே உள்ளே போய் பார்க்கும்போது பயங்கர ஷாக் ஆகிட்டேன், இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. நார்த் சைட்லலாம் வெறும் வெறும் சாமியோட முகம் மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் தான் வச்சு சாமி கும்பிடுவாங்க போல். நாம் எப்படி இங்கே வந்து சாமி சிலை சிலையாக ஃபுல்லாக டாப் டு பாட்டம் வரைக்கும் இருக்குது சாமிக்கு, அதில் எப்படி அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடுறோம். ஆனால் அங்கே வந்து வெறும் அந்த கல் மாதிரி தான் இருக்குது, ஒரே ஒரு ஓவல் ஷேப்டு ஃபேஸ் மட்டும் தான் இருக்குது. அதில் தான் அவங்க சாமியை கும்பிடுறாங்க.
அங்கே இருந்த சாமி ஸ்டாச்சூஸ்லாம் ரொம்பவே யூனிக்காக அண்ட் ரொம்பவே நேச்சுரலாக ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. என்னோடய பாப்பாலாம் அம்மா பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த kaaliamman சிலையெல்லாம் பார்த்து ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருந்தது. நேரில் ஐ டு ஐ பார்த்தோன்னா நமக்கே டக்குன்னு திக்காகிற மாதிரி இருந்துச்சு. அங்கே இருந்த சாமி ஸ்டாச்சூஸ்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது உங்களுக்கு புரியுதான்னு தெரில. மேலே இருக்கிறது வந்து சாமியோட நேம் அண்ட் அதோட டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். சாமியோட முகம் எங்கே இருக்குது, சாமியோட கிரீடம், சாமி எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு பேனரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே சாமியை வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து திருவல்லிக்கேணின்னு இருக்குது. இது நான் பார்த்தது கிடையாது. சப்போஸ் நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா, இல்லை இதில் இருக்க ஸ்டாச்சுஸ் வேறு எங்கேயாவது நீங்கள் உண்மையாகவே நேரில் போய் பார்த்துருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அங்கே இருந்த சாமி சிலைகள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வேறு வேறு ஸ்டேட்ஸ்லேருந்து இருந்தது. நம்ம கண்டிப்பாக இது எல்லாத்தையும் போய் கண்டிப்பாக நேரில் பார்க்குறக்கு சான்ஸ் கிடைக்குமான்னு தெரில. அதனால இது ஒரு சூப்பர் சான்ஸ், இது ஒரே இடத்துல எல்லா சாமியும் பார்க்குறது. அங்கே சாமி சிலைகள் மட்டும் இல்லை, உள்ளார வந்து நிறையா ஸ்டால்ஸ் கூட வச்சுருந்தாங்க. நிறையா வந்து டிவோஷ்னலான திங்ஸ் விற்பாங்க இல்லையா, அந்த சாமி மாலைகள், அப்புறம் ருத்ராட்சம், அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து உள்ள ஸ்டால்ஸில் வச்சு விற்றுட்ருந்தாங்க. அண்ட் அது கூட வந்து த பபிள் ஷூட்டுன்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு இல்லையா, அவங்க வந்து உள்ளார வந்து ஒரு ஸ்டூடியோ மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதாவது த்ரீ தீம்ஸில் ஃபோட்டோகிராஃப், அதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் பாப்பாவுக்கு எடுத்திருந்தோம். ஆனால் பாப்பா தான் ஒழுங்காகவே கோஆப்ரேட்டே பண்ணல. பாப்பா ஒரே கிராங்கியாக இருந்தாங்க அன்னைக்கு. அதனால் அவங்க வந்து ஃபோட்டோஸ்க்கு ஒழுங்காகவே போஸ் கொடுக்கல. இங்கே இருந்த சாமி சிலைகள் எல்லாமே வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. நம்ம பார்க்கும்போது அந்த நேரில் நேர்லேயே போய் பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் இதுலேருந்து நிறைய சாமி ஃபோ சாமியோட ஃபோட்டோஸ் வந்து ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலாக அந்த ஊரில் இருக்க சாமியோட ஸ்ட்ரக்சரை அவங்க இங்கே அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. சாமிக்கு மேலேயே பேரும் இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக இருக்கும், அந்த சாமி வந்து எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அப்பப்போவே கூட ஆன்லைனில் அந்த பேர் போட்டு செக் பண்ணி கூட பார்க்கலாம். அதே சாமியோட ஸ்ட்ரக்சர் அப்படியே வருது அந்த சாமியோட ஃபோட்டோ. இந்த வீடியோவே ஒரே டிவோஷ்னலாக ஒரு மாதிரி பயபக்தியாக பயங்கரமான வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நேரில் பார்க்கும்போது பயங்கர ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. எனக்கே ஒரு சில சாமி இதெல்லாம் பார்த்து லைட்டாக ஜர்க்கான மாதிரி இருந்துச்சு. அந்த காளியோட இதெல்லாம் பார்க்க எனக்கே பயமாக இருந்தது, என்னடா இப்படிலாம் சாமி இருக்குமான்னு சொல்லிட்டு. அண்ட் இதுதான் வந்து அந்த உள்ளார மெயின் ஸ்டேஜில் சாமி வச்சுருந்தாங்க. இது வந்து சைடில் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த சாமி சிலை சின்னதாக, அந்த இதுதான் வந்து மெயின் சாமி.
Samayapuram Mariamman இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இது இருந்துச்சு. அதே லுக்கில் அந்த இதில் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இதுவுமே ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. ஈவினிங் டைமில் வந்து அங்கே நிறையா ஃபா ப்ரோக்ராம்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பரதநாட்டியம்லாம் கூட நிறையா குட்டி குட்டி குழந்தைங்க வந்து ஆடிட்டு இருந்தாங்க. சூப்பர் க்யூட்டாக இருந்துச்சு. அண்ட் அங்கே அந்த டேஸ்டி பைட்னு ஒரு ஸ்டால் இருந்தது. அங்கே இருந்த ஸ்மைலிஸ் வந்து வேறு லெவலில் இருந்தது. சப்போஸ் இந்த அவுட்லெட் நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மைலிஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பர் எம்மியாக இருந்துச்சு. அண்ட் விர்ச்சுவலாக நீங்களும் இந்த பிளேஸை சுற்றி பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். And meet you in the next vlog. Thank you.